வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட 9:25க்கு வரவேற்கிறேன். இது நைட்டு, ஓகே, இருட்டிருச்சு, அதுக்கும் நான் காட்டுறேன். இன்னைக்கு தேதி என்ன? 4. ஓகே, ஸோ காலையில் சமையல் பண்ண முடியல. காலையிலேருந்து சட் டவுன் 9 o'clock போயிட்டு 6:30 என்னமோ தான், 6 o'clock அந்த மாதிரி தான் கரண்ட் வந்துச்சு. ஒன்றும் பண்ண முடியல. ஸோ பாருங்க, நைட்டு தெரியுதா, இரவு. ஸோ இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு பச்சை பயிறு தோசை பண்ணியிருக்கேன். ஸோ சூடு பறக்கும் பாருங்க, தெரியுதா ஆவி பறக்கிறது. ஸோ அதுக்கப்புறமேட்டு காலையில் பண்ண வேண்டிய குழம்ப இப்போ பண்ணியிருக்கேன். ஸோ இதோடு இன்னைக்கு எல்லாம் முடியுது. ஏன்னா காலையிலேருந்து கரண்ட் இல்லைங்கிறதுனால ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸு. இது என்ன சொல்கிறது, பச்சை பயிறு, அது என்னமோ சொல்கிறாங்க, பேர் சொல்ல தெரியலங்க. அவரைப்பருப்பு எல்லாம் போட்டு ஒரு சிம்பிளான ஒரு டிஷ் பண்ணியிருக்கேன். ஸோ இவ்வளோ தான் ஜீவியோட டின்னர். பூனைக்கு ஆஸ் யூஷுவல் போயிடுச்சு. உருளைக்கிழங்கு போடலாம்னு நினச்சேன், மறந்துட்டேன். சரி வேண்டாம் விடுங்க, மறந்துட்டோம், நம்ம என்ன பண்ண முடியும், அவ்வளோதான். ஸோ ஜீவி சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ண போகிறேன். தேங்காய் அரைச்சி ஊற்றலை. ஸோ சொஜ்ஜி மாதிரி வச்சுருக்கேன். குக்கரில் வைக்கிறது தான் தப்பு, ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு. வடை சட்டியில் வச்சுருந்தா கிரேவி ஆயிருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ், ஓகே, தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நானும் என்னோட டிஷ்ஷஸை உங்களோட ஷேர் பண்ணி நான் சாப்பிட போகிறேன், என்ஜாய் பண்ண போகிறேன் என்னோட டின்னரை. நீங்களும் உங்களோட டின்னரை என்ஜாய் பண்ணுங்கள். பட் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி அவரைப்பருப்பில் வந்து காலிஃப்ளவர் போட்டிருக்கேன். நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நான் ரெசிபி ஷேர் பண்ணுறேன். பாய். Love you, keep supporting. Night 9:30 மணிக்கு சுட சுட கொதிக்க கொதிக்க ஆவி பறக்க வாங்க சாப்பிடலாம். பாய்.